ஊரக வளர்ச்சித்துறையில் எழுத்தர், ஓட்டுநர், காவலர் பணிக்கான வயது வரம்பை பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு முப்பத்தொன்பதாக உயர்த்த வேண்டும் என anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார். பல ஆண்டுகளாக காலியிடங்கள் நிரப்பப்படாதது அரசின் தவறு என்பதால் பொதுப்பிரிவு உட்பட அனைத்து பிரிவினருக்கான வயது வரம்பையும் உயர்த்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சிகள் இயக்ககத்தின் கீழ் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மூன்று ஆண்டுகளுக்கும் குறைவாக காலியாக உள்ள பதிவுறு எழுத்தர், அலுவலக உதவியாளர், ஈப்பு ஓட்டுநர், இரவு காவலர் உள்ளிட்ட பணியிடங்களை மாவட்ட அளவில் நிரப்பிக் கொள்ளலாம் என்று அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் ஊரக வளர்ச்சித்துறை அறிவுறுத்தியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் இந்த பணிகளில் சேர்வதற்காக பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு வயது வரம்பை நிர்ணயிப்பதில் பெரும் சமூக அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்று அவர் சாடியுள்ளார். ஊரக வளர்ச்சி இயக்ககத்தின் கீழ் உள்ள இந்த பணிகளுக்கு கடைசியாக இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில்தான் ஆள்தேர்வு நடத்தப்பட்டது. அதற்கான அறிவிக்கை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் வெளியிடப்பட்ட போது பொது பிரிவினருக்கு அதிகபட்ச வயது முப்பதாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இரண்டு ஆண்டுகளும், பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கு ஐந்து ஆண்டுகளும் தளர்வு அளிக்கப்பட்டிருந்தது. அப்போதும் கூட சில மாவட்டங்களில் மட்டும்தான் ஆள்தேர்வு நடைபெற்றதை தவிர பல மாவட்டங்களில் ஆள்தேர்வு நடைபெறவில்லை. அதன்பின் இப்போதுதான் இந்த பணிகளுக்கு ஆள்தேர்வு நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு ஆள்தேர்வு நடைபெறுவதாக கணக்கிட்டு பட்டியல் இனத்தவர்கள் மற்றும் பழங்குடியினருக்கான வயது வரம்பு முப்பத்து ஐந்தில் இருந்து நாற்பத்தி இரண்டாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இது மிகவும் சரியான நடவடிக்கைதான். இதேபோல் பொது பிரிவினருக்கான வயது வரம்பு முப்பத்தி ஏழாகவும் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான வயது வரம்பு முப்பத்து ஒன்பதாகவும் உயர்த்தப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அதை தமிழக அரசு செய்யவில்லை. இது பெரும் சமூக அநீதியாகும். சில மாவட்டங்களில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகும் பல மாவட்டங்களில் அதற்கு முன்பிருந்தும் ஆள் தேர்வு நடைபெறவில்லை என்பது உண்மை. மாவட்ட ஆட்சியர்களுக்கு ஊரக வளர்ச்சித்துறை இயக்குநர் ஏழு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் நாள் எழுதிய கடிதத்தில் பல்வேறு நிர்வாக காரணங்களாலும் மூன்று ஆண்டுகளுக்கு மேல் காலியாக உள்ள பணியிடங்களை பணியார் குழுவின் ஒப்புதலை பெற்றுத்தான் நிரப்ப வேண்டும் என அரசாணை பிறப்பிக்கப்பட்டதாலும் பல ஆண்டுகளாக காலியிடங்கள் நிரப்பப்படவில்லை என்பது தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது அரசின் தவறுதான். அரசின் தவறுக்காக அரசு வேலை தேடும் அப்பாவிகள் தண்டிக்கப்படக்கூடாது. எத்தனை ஆண்டுகள் பணி நியமனம் நடைபெறவில்லையோ அத்தனை ஆண்டுகள் வயது வரம்பு விலக்கு அளிப்பதுதான் இயற்கை நீதியாகும். அவ்வாறு செய்ய மறுப்பது வேலை தேடும் இளைஞர்களுக்கு இழைக்கப்படும் துரோகமாகும். அந்த துரோகத்தை தான் திராவிட மாடல் அரசு செய்து கொண்டிருக்கிறது.
ஊரக வளர்ச்சி இயக்ககத்தின் கீழ் காலியாக உள்ள பதிவுரை எழுத்தர், அலுவலக உதவியாளர், ஈப்பு ஓட்டுநர், இரவு காவலர் உள்ளிட்ட பணியிடங்களுக்கு கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு ஆள் தேர்வு நடைபெறவுள்ள நிலையில் பட்டியல் இனத்தவருக்கான வயது வரம்பு உயர்த்தப்பட்டதைப் போலவே பொது பிரிவினருக்கான வயது வரம்பை முப்பத்தேழாகவும் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான வயது வரம்பை முப்பத்து ஒன்பதாகவும் உயர்த்தி தமிழக அரசு ஆணை பிறப்பிக்க வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.